2025ஆம் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலைப்பாடுகளால் ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தை சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தின் கிரகநிலவரங்களை பார்க்கின்றபோது ஜென்மராசியில் குரு 2இல் செவ்வாய் 5இல் கேது 8இல் சூரியன் புதன் 10இல் சனி சுக்கிரன் 11ஆம் இடத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகம் மாறுதல்களை பார்க்கின்றபோது 1ஆம் தேதி முதல் ராசிக்கு 8இல் புதன் பயணிப்பார். 14ஆம் தேதி முதல் சூரியன் 9இல் பயணிப்பார். 18ஆம் தேதி முதல் செவ்வாய் வக்ரநிலையில் பின்னோக்கி 2ஆம் இடத்தில் அமர்வார். 19ஆம் தேதி புதன் 9இல் நுழைவார். 28ஆம் தேதி உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் 11ஆம் இடத்திற்குள் நுழைந்து உச்சம் பெற்று பயணிப்பார். இந்த ஜனவரி மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு அமர்ந்த வீட்டுக்குரிய குருபகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது சிறப்பு என்பது மட்டுமில்லாமல் கோச்சாரத்தில் 11ஆம் இடத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அது நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. எனவே பிரம்மாண்டக்காரகரான வெளிநாட்டுக்குகாரகரான ராகு 11ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவிலான சம்பாதனைகளை பெற்று செல்வந்தர்களாக மாறவேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு முயற்சி செய்யக்கூடிய ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏனெனில் அந்நிய கிரகமான ராகு பகவான் சுபகிரகமான குருபகவானின் வீட்டில் அதுவும் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு இருப்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு. எனவே இந்த தருணத்தில் அந்நியர்களால் அந்நிய நாட்டில் இருப்பவர்களால் உங்களுக்கு அனுகூலங்கள் நிறைந்து உண்டு. எனவே வெளிநாட்டிற்கு சென்று நல்ல நிறுவனங்களில் அமர்வதற்கான யோகங்களை நிறைந்து கொடுக்கிறது. என்றாலும் ராகு விஷக்கிரகமென்பதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உங்களுடைய உடலில் சிறு சிறு காயங்கள் தேம்பல்கள் வரலாம். விஷ உணவு சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். விஷ பூச்சிகளினால் உங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்படலாம். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஏதாவது பூச்சி விஷப்பாம்பு போன்றவற்றால் ஒரு சில சிரமங்களும் சங்கடங்களும் ஏற்படலாம். எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு உடல் எடை அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. ஏனெனில் பிரம்மாண்டகிரகமான குரு ஜென்மத்திலிருந்து கொண்டு குருவின் வீட்டில் பிரமாண்டமான கிரகமான ராகு அமர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே ஒரு சிலருக்கு வருகின்ற மே மாதத்திற்குள் உடலில் எடை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பது சிறப்பு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றன. இந்த காலகட்டத்தில் நீங்கள் நடைபயிற்சி உடல் பயிற்சி செய்வது சிறப்பு. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் நல்லபல பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் என்று பார்க்கின்றபோது புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான். ஏனெனில் இந்த மாத துவக்கத்தில் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் புதன் பயணிப்பார்.
புதன் பகவானுக்கு எட்டாமிடம் என்பது சிறப்பான இடமாகும். உங்களுக்கு ஏதேனும் வழக்குகள் இருந்தால் அது சாதகமாகவும் லாபகரமாகவும் முடியும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான நோய்கள் உடல் உபாதைகள் முற்றிலுமாக தீர்ந்து உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த ஜனவரி மாதம் 19ஆம் தேதி வரையில் புதன் பகவான் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திற்குள் புதன் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் காணாமல் போகும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்களாலும் யோகங்களாலும் பணவரவு அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். இந்த காலகட்டத்தில் குருட்டு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. ரேஸ் லாட்டரி பிட்காயின் போன்றவற்றில் மிகப்பெரிய அளவிலான பெருங்கொண்ட பணத்தொகை பரிசாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. வாழ்க்கையில் இந்த தருணத்தில் உங்களுக்கு வளர்ச்சிகளும் மேன்மைகளும் கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சிகளையும் லாபங்களையும் நிறைந்து கொடுக்கும். எனவே புதன் பகவான் இந்த ஜனவரி மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் ஆதரவாக இருக்கிறார். ஜனவரி மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் அமரவிருக்கிறார். ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான். உங்களுக்கு தனாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் அமர்வது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். எனவே இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே உங்களுக்கு புதன் பகவானால் நல்லபல அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் நல்ல பணப்புழக்கத்தை சந்திக்க முடியும். ஏனெனில் தனாதிபதி புதன் திரிகோணஸ்தானமான 9இல் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் செவ்வாயிருப்பதால் பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும் என்பதை செவ்வாய் பகவான் தெளிவுபடுத்துகிறார். செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக நீங்கள் யாரையும் பகைத்துக் கொள்வதை தவிர்த்தல் மிகச்சிறப்பு. ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் இந்த ஜனவரி மாதம் முழுவதும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்குள் உங்களுக்கு 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பார். இந்த மாதிரியான அமைப்பு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். இந்த தருணத்தில் ஒரு சிலருக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்டதெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்குமென்பதால் அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உண்டு. உங்களுடைய உழைப்பால் உயர்வு கிடைக்கும். புதிய புகழ் பெற்ற பிரபலங்களின் தொடர்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆமிடமான ஜீவனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பான வரப்பிரசாதமாகும்.
இந்த தருணத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் புனித யாத்திரைகளுக்கு சென்று வரக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் மாதகிரகங்கள் சற்று வலுவிழுந்து இருந்தாலும் புதன் பகவான் ஆதரவாகவும் அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் இருக்கிறார். எனவே உத்தியோகம் வியாபாரம் சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தேடிவரும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியாக குடும்ப அதிபதியாக தனாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஆதரவாக இருப்பது சிறப்பு. வருகின்ற 2025 மார்ச் மாதம் முதல் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பான காலம். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. உயர்ந்த பதவிகள் தேடி வரும். உங்களுடைய வாழ்க்கையில் உச்சநிலைக்கு செல்ல முடியும். ஏனெனில் சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு யோகாதிபதி. அந்த சனி பகவான் ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் குருபகவானின் வீட்டிற்குள் அமரவிருக்கிறார். எனவே அந்த தருணங்களில் பிரம்மாண்டமான பாக்கியங்கள் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. ஜனவரி மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் ராஜகிரகமான சூரிய பகவான் நுழைந்து பயணிக்கிறார். இந்த அமைப்பு உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சூரிய பகவான் அமரக்கூடிய வீட்டுக்குரிய சனி பகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே ஜனவரி மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் ஒன்பதிலிருக்கும்போது உங்களுடைய அப்பாவுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு. தந்தை தந்தை வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு நல்லபல ஆதாயங்கள் நிறைந்து கிடைக்கும். தந்தையாரின் உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு லாபகரமாகவும் சாதகமாகவும் இருக்கும். 2025 இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வருகின்ற 2025 மே மாதம் வரையில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் குரு ஜென்மகுருவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் எப்போதும் உங்களுக்கு மன உளைச்சல் இருந்து கொண்டே இருக்கும். முன்கோபம் அதிகரிக்கலாம். உணர்ச்சிவசப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் உணர்ச்சிவசப்படாமல் முன்கோபப்படாமல் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுவது சிறப்பு. குரு ஜென்மத்தில் இருக்கின்ற மே மாதம் வரையில் வண்டி வாகனங்களில் பயணிக்கும்போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு தேவையில்லாத அவப்பெயர்களும் அவமானங்களும் கௌரவக் குறைவுகளும் ஏற்படலாம். ஏனெனில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குரு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தின் அதிபதி. அஷ்டமாதிபதி ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது இவ்வாறான சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே பணம் சார்ந்த விஷயங்களில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் முதலீடு சார்ந்த விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு என்பதை குருபகவான் அறிவுறுத்துகிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு சிறு சிறு நீதிமன்ற வழக்குகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். குருபகவான் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எட்டாம் அதிபதி. உங்களுக்கு பாவியாக இருக்கக்கூடியவர். இப்படிப்பட்டவர் உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கும்போது உங்களுக்கு விபத்துகளும் கண்டங்களும் ஏற்படலாம். மிகுந்த ஜாக்கிரதையுடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பது சிறப்பு.
ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்தின் சுகஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி வரையில் பயணிக்கிறார். எனவே நீங்கள் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி வரையில் அரசுதுறையில் இருக்கக்கூடியவர்களிடம் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். ஏனெனில் அவர்களால் தொல்லைகளும் தொந்தரவுகளும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசு சார்ந்த உதவிகள் ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைப்பதில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாம். எனவே அரசு சார்ந்த விஷயங்களை சற்று தள்ளிப்போடுதல் சிறப்பு. ரிஷபம் ராசிகாரர்களான உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் ஜனவரி 18ஆம் தேதி முதல் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஜனவரி மாதம் 18ஆம் தேதி வரையில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய் பகவான் ராசிக்கு மூன்றாமிடத்தில் நீச்சமாக பயணித்துக் கொண்டிருப்பார். எனவே உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு விரயாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஜனவரி 18ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்திற்குள் வக்ரநிலையில் நுழைந்து பயணிப்பார். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு ஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் சஞ்சரிக்கும்போது நீங்கள் மற்றவர்களிடம் பேசும்போது சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உங்களுடைய கண்களில் பற்களில் சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம், கவனம் தேவை. பேச்சினால் பிரச்சனைகள் ஏற்படலாம். இல்லத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே வீண்விவாதங்கள் ஏற்பட்டு பிளவு ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகும். செவ்வாய் இரண்டில் இருக்கும்போது பணம் தனம் ரீதியான விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபம் ராசிக்காரர்கள் மேலதிகாரிகளிடம் பேசும்போது எச்சரிக்கையுடன் பேச வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் சக ஊழியர்கள் மற்றும் மூத்த அதிகாரிகளை பகைத்துக் கொள்வதை தவிர்த்தல் சிறப்பு என்பதை செவ்வாய் அறிவுறுத்துகிறார். இந்த ஜனவரி மாதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பேச்சில் நிதானம் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் என்று பார்க்கின்றபோது ஜனவரி 25, 26, 27. இந்த தேதிகளில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும்.